ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் பருப்பை வேக வச்சிடலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து 1/4 கப் பாசிப்பருப்பும் 1/4 கப் துவரம் பருப்பும் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 7 விசில்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 7 விசில்ஸ் வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் வச்சிடலாம். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரு மத்து வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பருப்பு இருக்கட்டும். நம்ம பரங்கிக்காயை வேக வைக்கணும். பரங்கிக்காயை நம்ம தனியாக வேக வச்சுக்கலாம். நான் வந்து கழுவிட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு பரங்கிக்காய் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். இடையில ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். இப்போ பரங்கிக்காய் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் குழம்புக்கு தேவையான அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் கரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மூடி வச்சு குழம்பு ஒரு கொதி வர்ற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் பாயில் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியே கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொத்தமல்லியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து பொரிய விடலாம். அது கூட கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சிவந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு 5 இதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகாயை கிள்ளிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை குழம்போடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ டேஸ்டியான பரங்கிக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். இட்லி தோசையோடையும் சர்வ் பண்ணலாம்.